நீ பெட்ரோல் கொண்டு போற, சாப்பாடு கொண்டு போற, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் கொடுக்குற கையெறி குண்டை கொண்டு வரேன், நான் கொடுக்குற அதி நவீன ஆயுதங்களை கொண்டு வரேன். நீ மீன் பிடிக்க எத்தனை பேர் போற? ஆறு, எட்டு பேர் இனிமே உன் படகுல, ரெண்டு பேர் என் நெய்தல் படை வீரனை ஏத்திக்கிற. அவன் வந்தான்னா தொட்டானா தூக்குடா தூக்குடா.
அண்ணா கை கொடுங்கண்ணே.
எதுக்குடா?
அண்ணா கை கொடுங்கண்ணே சொல்றேன்.
எதுக்கு?
கொடுங்கண்ணே. நீ பெரிய மாவீரனே.
அதெல்லாம் கிடையாது.
உனக்கு தெரியாதுண்ணே.
என்ன தெரியாது?
ஒரு மாமிச மலையே செதுக்கிட்டேனே. இவனா? இவனாவா? இவர்தாயா?
வேணாம், இது ஒரு பெரிய மனுஷன் செய்யற வேலை இல்ல. இந்த மாதிரி வச்சேன், ஆனா நீ தப்பான இடத்துல கைய வைக்கிற. ஒரு ஆம்பளை இன்னொரு ஆம்பளைய டச் பண்ணலாம், ஆனா டிச் பண்ணப்படாது. வேணா உயிர் நாடி விட்டு.